Hi viewers, this is your favourite YouTube channel Thalayanai Mandhiram. நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ இன்னைக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கமெண்ட்ஸ் நம்ம doctor கேட்டு கொஸ்டின்ஸ் ஆன்சர் ஷேர் பண்ணிக்கலாம். கொஸ்டின் என்ன அப்படின்னா, எனக்கு நூற்றி ஐம்பது டிகிரி ப்ரெஷர் இருக்குது. ஸோ நூற்றி ஐம்பது டிகிரி இது இருக்கிறதுனால என்னால் வந்து என்னோட செக்ஷுவல் சம்மந்தமாக இது பண்ணும்போது எனக்கு விரைப்புத்தன்மையே இல்லை. ஸோ இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா ஸோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ பதில் சொல்லிடலாம் doctor.
கம்பெனியில் வேலை பளுவாக இருக்கிறவங்க, டே நைட்டு ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த பிபி அதிகமாக தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா டென்ஷனாக இருக்கிற வேலைலாம் இருக்குது, ரிலாக்ஸாகவே இருக்க முடியாது.
ம்
ஃபேமிலியில் போனால் அம்மா, அப்பா, ம மனைவி, பிள்ளைகள், இவங்க குடும்பத்தில் கொஞ்சம் ஏதாவது சில டென்ஷன் இருக்கும். கம்பெனிக்கு போனால் சில டென்ஷன் இருக்குது. இந்த டென்ஷன் என்ன ஆகும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நார்மல் ஒன் டுவெண்ட்டி பிபி இருக்குது, one thirty, one fifty, one எயிட்டிலாம் கூட போயிடுது.
ஓ
டென்ஷனால தான் போகுது. நார்மலாக ஒரு ஆண்களுக்கு பிபிலாம் நூற்றம்பது, நூற்றி எண்பது அப்படிலாம் போகாது.
ம்
அதிகமாக இமோஷன் டென்ஷன் ஆகும்போது தான் அவங்களுக்கு வந்து இந்த பிபி ஏறுதுங்க.
ம் ம்
இந்த பிபி உள்ளவங்களாம் sex பண்ணலான்னா ஆரம்பத்தில் நல்லா தான் பண்ணின்னு இருந்தார். நான் சொன்னேன் இல்லையா, குடும்ப சூழ்நிலை, பணப்பிரச்சனை, வேலையுடைய பிரச்சனை, மனப்பிரச்சனை, இதனால் வந்து பிபி ஏறும்போது sex பண்ண கண்டிப்பாக முடியாது.
ம் மனப்பிரச்சனை. ம் முடியாது.
sex பண்ண இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு கணவன் மனைவி சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க, நல்லா உடல் உறவு, நல்லா ஓரல் sex எல்லாம் பண்ணினே இருக்கும்போது ஒரு கால் பண்ண உடனே அப்படியே அவருக்கு அப்படியே டவுன் அப்படியே டக்குன்னு மூடு குறைஞ்சி போகுது.
ம் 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 ம்
ஒரே ஒரு ஃபோன் கால் தான், உன் வேலையை விட்டு உன்னை தூக்கிட்டேன். எப்படி
வேலையை விட்டு வேலையை தூக்கிட்டு.
நல்லா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருமா, திடீர்னு உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
சொன்னோன்னே அவருக்கு டென்ஷன் அதிகமாகி போகுது. என்ன ஆகி போகுது?
டென்ஷன் அதிகமாகிடுது.
டென்ஷன் ஆன உடனே sex பண்ணுற மூடு வருமா?
வராது.
இதுதான் நிலைமையே, ஆண்களுடைய நிலைமையே இதுதான். ஒரு ஆரோக்கியமான sex இல்லை. எதனால்? மன வலிமை இல்லை, மன அழுத்தம் அதிகம். மன அழுத்தம் அதிகமானால் ப்ரெஷர் ஏறும்.
ஏறும்.
ப்ரெஷர் ஏறும்போது sex பண்ண தோணாது.
செக்ஷுவல் இன்டெக்ஷன்
அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்?
டென்ஷன் இல்லாமல்
ஆ டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். இருக்க முடியுமா அந்த காலத்தில்?
கண்டிப்பாக முடியாது சார்.
யாராலையும் இருக்க முடியாது.
டிப்ரெஷன்.
இருந்தாலும் இருந்தாலும் மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம்.
ம்
இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய அந்த ப்ரெஷரை குறைச்சி ஒரு ஆரோக்கியமான உடம்பை கொண்டு வந்து நீங்கள் sex பண்ணலாம்.
குறைச்சி. ம்
நான் நிறைய பேஷண்ட்டுக்கிட்ட பார்க்குறேம்மா, என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, சார் நிறைய டென்ஷனாகவே இருக்கிறேன் சார், சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுறேன் சார், சின்ன விஷயத்துக்கு கூட என் மனைவிட்ட வந்து நான் இது வரைக்கும் அன்பாக பேசுறதே கிடையாது சார்.
கோபப்படுறேன். ம்
எந்த நேரமும் எனக்கு மனசு தெரியுது, நான் கோவப்படுறேன், திட்டுறேன்னு எனக்கு தெரியுது, அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியல சார், அதாலே எனக்கு sex இன்ட்ரெஸ்ட்டே வரல சார் அப்படின்னும் போது அப்போ நீங்களே புரிஞ்சிக்கலாம்.
ம்
அப்போ ஒரு மனிதன் வந்து அதிகமாக டென்ஷன் ஆனால் sex பண்ண முடியாது. அதனால் தயவு செய்து இந்த டென்ஷன் வந்து உங்களுக்கு எது வரைக்கும் கொண்டு போய் விடும், ஆரோக்கியம் கண்டிப்பாக கெடுதல் ஆகும். அதாவது ஒரு ஆண் மகனுக்கு பிபி அதிகமான என்ன ஆகும், கை கால்லாம் வந்து சில பேருக்கு பிபி சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பக்கவாதம் வந்துடும்.
ம்
கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஆண் ஒரு கரெக்டாக சுகரையும் ஒரு பிபியும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் இருந்தார் அப்படின்னா இப்போலாம் நிறைய பேருக்கு வந்து பக்கவாதம் வந்துடுது. சுகர் அதிகமானாலோ பிபி அதிகமானாலோ பெராலிஸ் சொல்கிறாங்க, அது வந்துடுது.
ம்
அதால் வந்து தயவுசெய்து அந்த உடம்பு முதல்ல மெயின்டைன் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பதுலாம் பிபி வச்சிக்கூடாது. நல்லா சிரிங்க, நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க, பிள்ளைகளோட நல்லா பழகுங்க, மனைவி எங்கேயாவது கூட்டின்னு போயிட்டு எங்கேயாவது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே அவங்களுக்கு வாக்கிங் மாதிரி அப்படியே பேசி அன்பு வார்த்தை காட்டுங்க, நீங்கள் அன்பாக பேசுங்க. இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரெஷர் நார்மல் கொண்டு வந்துடும். நீங்கள் sex லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதனால் தயவுசெய்து பிபி உள்ளவங்க, அதிக ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு sex ஈடுபட கண்டிப்பாக முடியாது தான். இந்த கேள்வி கரெக்டான கேள்வி. One fifty, one eighty, one செவன்ட்டிலாம் pressure அதிகமாச்சுன்னா sex பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள், பக்காவான sex என்ஜாய் பண்ணுவீங்க. அது மாதிரி நீங்கள் உடம்பை மெயின்டைன் பண்ணணும். அப்படி maintain பண்ணிங்கன்னா தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
okay sir, super sir. So pressure இருக்கவங்க வந்து அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வந்து கரெக்டான வந்து மெடிடேஷன் இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லியிருக்காங்க. சார், நம்ம நேரோட அடுத்த கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, சார் ஆக்சுவலி எனக்கு செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரொம்ப நேரமாக sex பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு விந்துங்கிறது வெளியேற மாட்டேங்குது. ஸோ இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காரு.
எவ்வளோ நேரம் பண்ணுறாரு?
ஸோ டூ ஹவர்ஸா சார்?
டூ ஹவர்ஸாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் வராது. ஊற்று வந்தால் தான் தண்ணி வரும். எப்படி?
ஊத்து.
இப்போ கிணறு இருக்குது, கிணறுல வந்து நம்ம தண்ணி மொள்ள போகிறோம்.
ம் ம்
அங்கே ஊற்று வந்தால் தானே தண்ணி மொள்ள முடியும்.
ம்
ஊற்றே வரலன்னா தண்ணி மொள்ள முடியுமா?
கஷ்டம்தான்.
அதால் அவருக்கு வந்து அந்த விதைப்பையில் இந்திரிய உற்பத்தி கிடையாது.
ம் உற்பத்தி இல்லை.
விந்து சில ஆண்களுக்கு நிறைய விந்து வரும்.
ம்
அதில் வேல்யூம் போட்டு வச்சுருப்பாங்க, one point five M L, two M L, three M L, four M L, four five கூட இருக்குது.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னவருக்கு விந்தே வரலை, சுத்தமாக வரலை அப்படின்னா என்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, ஆண்களுக்கு ரெண்டு விதை இருக்குது.
ம்
ரெண்டு டெஸ்டிஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறை விந்து வெளியேறிச்சு அப்படின்னா மினிமம் இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே இன்னொரு முறை விந்து கூடிக்கும்.
ம் ம்
விந்து வந்து உமிழ்நீர் மாதிரி, நம்ம எப்படி பேசினா நம்ம வாயிலேருந்து உமிழ்நீர் சுரக்குதோ அது மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியேற வெளியேற சுரப்புகள் அதிகம். ஆனால் அந்த ஆணுக்கு வந்து சுரக்கலை அப்படின்னா விதையில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஒன்று விதைக்கொட்டையில் ஏதாவது அந்த விந்து வர குழாயில் அடைப்பு இருக்கலாம், அடைப்பு இருந்தால் வராது.
வராது.
இல்லை விந்தில் வெரிகோசில் இருக்கலாம், அப்படி இருந்தாலும் வராது.
ம் வராது.
விந்தே உற்பத்தியே ஆகாமல் இருக்கலாம், விந்தே உற்பத்தி ஆகாமல் இருக்கலாம்.
உற்பத்தி ஆகும்.
அதான் சொன்னேன், இறைக்கிற கிணறு தான் சுரக்கும், இறைக்கிற கிணறு தான் சுரக்கும்.
சுரக்கும்.
நீங்கள் எவ்வளோ வந்து விந்து வெளியேற்றுறமோ அவ்வளவும் விந்து வந்து வெளியே வந்து உற்பத்தி ஆகினே இருக்கும். அவருக்கு அது இல்லை. அதனால் தயவு செய்து நீங்கள் doctor பார்க்கணும். ரெண்டு மணி நேரமாக நான் செய்கிறேன், எனக்கு விந்து வெளியே வரல அப்படின்னா உங்களுக்கு விந்து இல்லைன்னு அர்த்தம். விந்தில் ஏதோ வர இல்லை பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இல்லை விதை பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். தயவுசெய்து ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய எங்களை மாதிரி மருத்துவரை அணுகி, இல்லை எங்ககிட்டே வாங்க, நாங்கள் ஆலோசனை தரோம். இந்த விந்து வெளியே வர்றதுக்கு நீண்ட நேரம் செய்கிறதுக்கு டேப்லெட் வச்சுருக்கோம், கேப்சூல் வச்சுருக்கோம். இதெல்லாம் நீங்கள் வந்து இயற்கையான முறையில் இப்போ என்கிட்ட வரீங்க அப்படின்னா, ஒரு முறை வரீங்க அப்படின்னா அது பர்மனெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தான் டெய்லி வரணும், மாதம் மாதம் வரணும், ஆறு மாதம் வரணும் அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட வந்து செக்ஸுக்குன்னு வரவங்க one month course, two month course நான் கொடுக்குறேன். ஒரு மண்டல கணக்கில் கொடுக்குறேன். அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டா போதும். லாங் லைஃப் செக்ஸில் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு உறுதி அளித்து நாங்கள் மருந்து தரோம். இது மாதிரி உள்ள குறைபாடு உள்ளவங்களை கண்டிப்பாக மருத்துவர் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுப்பது நல்லது.
ஸோ இதே மாதிரி நிறைய உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நானும் doctor வந்து உங்களுக்கான தீர்வுகளை சொல்ல போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய Thalayanai Mandhiram நிகழ்ச்சி. இதில் வந்து சூப்பர் சூப்பரான கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து அழகாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அப்படியே கிளிக் பண்ணி வைங்க. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியில மீண்டும் வந்து வேற ஒரு நிறைய கமெண்ட்ஸோட உங்களை மீட் பண்ணுறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் மருத்துவர் பழனி ஐயா. Tata, bye bye, see you.